அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பிராக்கலியை வச்சு ஒரு சூப் தாங்க பார்க்க போகிறோம். அதிக சத்து நிறைந்த காய்கறியில் ஒன்று இந்த பிராக்கலி. வாங்க broccoli soup எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு 8 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறோம், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பிராக்கலியை கட் பண்ணி 10 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம், அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன உருளைக்கிழங்க தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம சூப்புக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த உருளைக்கிழங்கு அந்த பதத்தை கொடுத்துரும். 6 பாதாம் தோல் நீக்கி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் காய் நல்லா வேகட்டும். இதை நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாங்க. குக்கரில் கூட காய்கறிகளை வதக்கி ஒரு விசில் அல்லது 2 விசில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வெந்த பிராக்கலி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்கறிகள் வெந்த தண்ணியிலேயே இதை ஊற்றிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க. நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தோன்னே போதுங்க. இப்போ மிளகு தூளை பொடிச்சு தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் சூப் குடிக்கும்போது வேணாலும் கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி பரிமாறிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சத்து நிறைந்த broccoli soup ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.